Hello dudes, doctor Suresh Seetharaman கோயம்புத்தூர்லேருந்து ஒரு குட் நியூஸ், இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வருஷத்துலேருந்து ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். காலேஜில் நீங்கள் எப்போவுமே என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால் ஜூலை ஆகஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணுவீங்க. இது வந்து வழ வழக்கத்தில் இருந்த ஒரு முறை. இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு ஆண்டுக்கு ரெண்டு தடவை அட்மிஷன் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி multi entry multi exit system அப்படிங்கக்கூடிய ஃபாரின்ல இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டத்தை வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வரவேற்கக்கூடிய விஷயம். ஸோ அப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இப்போ ஜூன் மாதம் ஆகஸ்ட்டு இந்த மாதிரி ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்த மாதிரி அட்மிஷன் டைம் எப்போவுமே இருக்கும். அதை விட்டுட்டா இந்த இப்போ வரக்கூடிய நடைமுறையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜனவரி பிப்ரவரியில் இன்னொரு அட்மிஷன்ஸ். அப்போ ஒரு ஆண்டு ஒரு ஆண்டு ஒன்றுக்கு இரண்டு முறை வந்து நீங்கள் வந்து அட்மிஷன்ஸ் எடுத்துக்கலாங்கக்கூடிய ஒரு விஷயத்த அமல் பண்ணியிருக்காங்க. நம்பர் டூ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ப்ளஸ் டூவில் எந்த பாடப்பிரிவை நீங்கள் எடுத்திருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அதில் போகலாம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்கனாமிக்ஸ் படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்குள்ளே வர முடியாது. இப்போ இன்ஜினியரிங் பேக்ரவுண்டில் படிக்கிறீங்கன்னு சொன்னால் மெடிக்கல் போக முடியாது. இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் ப்ளஸ் டூவில் என்ன சப்ஜெக்ட் வேணால் படிங்க. இப்போ நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ்க்கு வரும்பொழுது ஒரு காலேஜுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கான விருப்பம் என்னவாக இருந்தாலும் அந்த விருப்ப பாடங்களை தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன அதில் ஒரு செக் அப்படின்னா, ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் கம்பல்சரியாக எழுத வேண்டியிருக்கு. ஒரு என்ட்ரன்ஸை எழுதி நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு அந்த என்ட்ரன்ஸில் நீங்கள் எலிஜிபிள் ஆயாச்சுன்னா நீங்கள் விருப்பப்பட்ட அந்த பாடப்பிரிவை இனிமேல் படிக்கலாம். ஆண்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை அட்மிஷனும் இருக்குது, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? காலேஜுக்குள்ளே ஜாயின் பண்ணிட்டீங்க, ஃபஸ்ட்டு ஒன் இயர் படிக்கிறீங்க, நீங்கள் படிக்கிற பாடம் பிடிக்கல, எக்ஸிட் பண்ணிவிட்டு புதுசாக வேறு ஏதாவது பாடப்பிரிவை படிக்கலாமா? தாராளமாக படிக்கலாம். அதே மாதிரி கிராஸ் மேஜர்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் முன்னாடிலாம் வந்து வேண்டானே வந்து ஒதுக்கி வச்சிருந்த இடத்துல யார் என்ன வேணால் படிக்கலாம் அப்படிங்கக்கூடிய விஷயம் வந்துருச்சு. சமீபத்தில் நான் கூட பார்த்தேன், ஒரு லாயர் இன்ஜினியர் ஆயிருக்கான்னு சொல்லி நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம். எப்படி லாயர் இன்ஜினியர் ஆயிருக்காரு அப்படின்னு பார்த்தா அவர் படித்தது அமெரிக்காவில். அதே மாதிரி இந்தியாவிலையும் சாத்தியம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. யூஜிசி இதுக்கான உத்தரவையும் கொடுத்துட்டாங்க. இந்த உத்தரவு தமிழகத்தில் மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் கூட எல்லா பல்கலைக்கழகங்களும் பின்பற்றணுங்கிற ஒரு விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம், தொடர்ந்து பார்க்கலாம் இந்த வருஷம் என்ன இருக்க போகுது, எப்படி அட்மிஷன் இருக்க போகுது. நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இது குட் நியூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம், இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் உங்கள் இதயத்திலும். பாய்.